அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து வர்க்கமூலமில் டைப் ஒன் கணக்கு. ஏன் டைப் ஒன் சொல்கிறோம்னா, இந்த எக்ஸ் பவர் ஃபோருக்கு முன்னாடி என்ன கிடையாதுன்னா கெழு கிடையாது. அதை வந்து நம்ம டைப் ஒன்று நம்ம வச்சுக்குவோம். இப்போ இந்த டைப் ஒன் கணக்குகளை எப்படி போடணும் அப்படின்னா, முதல்ல இந்த எக்ஸ் பவர் ஃபோருக்கு ரூட் எடுக்கணும். நமக்கு ஏற்கனவே தெரியும், எக்ஸ் பவர் ஃபோருக்கு ரூட் எடுத்தால் எக்ஸ் ஸ்கொயர். அதே எக்ஸ் ஸ்கொயரை ஈவில் எழுதணும், எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இந்த ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்கி வர்ற விடையான எக்ஸ் பவர் ஃபோரை இங்கே எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா குறியை மாற்றி மேலேயும் கீழேயும் கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணதுக்கு அப்புறமா அதற்கு அடுத்து இருக்க இரண்டு உறுப்புகளான மைனஸ் பத்து எக்ஸ் கியூப் ப்ளஸ் முப்பத்தேழு எக்ஸ் ஸ்கொயரை அப்படியே கீழே இறக்குங்க. கீழே இறக்குனதுக்கப்புறமா நம்ம வெளியில் ரெண்டு உறுப்பு கண்டுபிடிக்கணும். அந்த ரெண்டு உறுப்புகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, முதல் உறுப்பை கண்டுபிடிப்பதற்கு ஈவில் இருக்க எக்ஸ் ஸ்கொயரை ரெண்டால் பெருக்குங்க. பெருக்குனா எவ்வளோ வரும்? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். அந்த ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரை இங்கே எழுதிட்டு ரெண்டாவது உறுப்பை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, உள்ளே இருக்க முதல் உறுப்பையும் வெளியில் இருக்க முதல் உறுப்பையும் வகுக்கணும். அப்போ மைனஸ் பத்து எக்ஸ் கியூபை ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரால் வகுத்தோம்னா நமக்கு தெரியும் மைனஸ் அஞ்சு எக்ஸ். இன்னொரு ஒரு ஐடியா சொல்கிறேன். இங்கே என்ன குறி வருதோ அதே குறி தான் இங்கே வரணும். அப்படியும் இல்லாட்டி இன்னொரு வகையில் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ரெண்டோட எதை பெருக்குனா மைனஸ் பத்து வரும். அப்போ ரெண்டோட அஞ்சை பெருக்குனா பத்து வரும். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, அப்போ மைனஸ் அஞ்சு. இதே மைனஸ் அஞ்சை இங்கே எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா இந்த மைனஸ் அஞ்சு எக்ஸை இந்த ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரால் பெருக்கி வர்ற விடையை இங்கே எழுதுங்க. அடுத்து மைனஸ் அஞ்சு எக்ஸை இந்த மைனஸ் அஞ்சு எக்ஸால் பெருக்கி வர்ற விடையை இங்கே எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா கீழே இருக்கிறதுக்கு குறியை மாற்றுங்க. குறியை மாற்றினா முதல் உறுப்பு ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இப்போ முப்பத்தி ஏழில் இருபத்தஞ்சி போச்சுன்னா பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்ததாக அதற்கடுத்து இருக்க ரெண்டு உறுப்புகளான மைனஸ் அறுபது எக்ஸையும் ப்ளஸ் முப்பத்தாறையும் கீழே அப்படியே இறக்கி எழுதுங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம மூணு உறுப்பு கண்டுபிடிக்கணும். இந்த மூணு உறுப்பில் மொதல் உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி எக்ஸ் ஸ்கொயரை ரெண்டால் பெருக்குங்க. அப்போ ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். அதற்கப்புறமா மைனஸ் அஞ்சு எக்ஸை ரெண்டால் பெருக்குங்க, அது வந்து மைனஸ் பத்து எக்ஸ். இப்போ நம்ம ரெண்டு உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். மூணாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் உறுப்பை முதல் உறுப்பாலையும் வகுக்கலாம், இல்லை இந்த ரெண்டோட எதை பெருக்குனா ப்ளஸ் பன்னெண்டு வரும் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே என்ன குறி வருதோ அதே தான் இங்கேயும் வரும். அப்போ ப்ளஸ் ஆறு, அதே ப்ளஸ் ஆறை இங்கே போடுங்க.
போட்டதுக்கப்புறமா இந்த ப்ளஸ் ஆறை மொதல் உறுப்பான ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரால் பெருக்கி இங்கே எழுதுங்க. அடுத்து ப்ளஸ் ஆறை மைனஸ் பத்து எக்ஸால் பெருக்கி இங்கே எழுதுங்க. அடுத்து ப்ளஸ் ஆறை ப்ளஸ் ஆறால் பெருக்கி இங்கே எழுதுங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம குறிய மாற்றினா எல்லாமே எதிரெதிர்குறியாக இருக்குது. அப்போ மூணு உறுப்புகளையும் மேலே கீழே கேன்சல் பண்ணால் கீழே ஜீரோ வந்துடும். இப்போ கணக்கு முடிஞ்சிருச்சு. நமக்கு என்ன விடை வந்திருக்கு அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. சரி, இந்த விடையை நம்ம எப்படி சரி பார்க்குறது, இல்லாட்டி ஒரு கணக்கு கொடுத்தோன்னே இதுக்கு விடையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது டைப் ஒன்றுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். முதல் உறுப்பான எக்ஸ் ஸ்கொயருக்கு வர்க்கமூலம் எடுத்தால் எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து ரெண்டாவது உறுப்பான மைனஸ் பத்து எக்ஸ் கியூபில் பாதி மைனஸ் அஞ்சு எக்ஸ், கடைசி உறுப்பான ப்ளஸ் முப்பத்தாறுக்கு ரூட் எடுத்தோம்னா ப்ளஸ் ஆறு. இந்த மாதிரி எந்த ஒரு டைப் ஒன் ப்ராப்ளத்துக்கும் நீங்கள் பார்த்தோன்னா விடையை சொல்லிடலாம். விடையை எடுத்து எழுதும்போது மறக்காமல் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா முன்னாடி ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் சேர்த்துக்கணும். Thank you.